மழை வருதா? ஏன் ஏன்?
யோ பொண்டாட்டி நான் பக்கத்துல இருக்கிறல, அங்க என்ன அவள்கிட்ட
ஆமா ஆமா, யார் இது?
அப்படி ஏத்து விட்டு வாமா.
யார் இது? ஏய் வாங்க.
என்னுடைய வேலை சேர்ந்திருக்கிற வேலைக்காரி, வீட்டு வேலை செய்யறவன்,
ஓஹோ,
என்னுடைய தோழி பெண்.
அப்படியா?
அவளுக்கு ஏதோ வேலை செல்லணும் சொல்லுங்க போய்
என்னடி மேலே ஏறுற மாதிரி வர? ஏன் அம்மாவுக்கு
தோழி
தோழி பெண்
அவளுக்கு நான் வந்து வேலை வைக்க வேண்டும்.
வேலை செய்வியா? நான் சொல்ற வேலை செய்யணும்.
என்ன வேலைங்க?
கையெடு. கோயில்ல உரும்பி வாசிக்கிறீங்களாட்டம். என்ன அப்படி பண்ணி?
சூரியனும் பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்ல,
ஓ, அருமை அருமை.
பாதகத்தி பெத்த புள்ள, பஞ்ச தின்னு வளர்ந்த புள்ள,
ஆஹா, ஓ
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ம்
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிகளை
ஆ அடடா.
அங்க ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேர.
ஆ
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ஓ
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ஆஹா. ம் அப்படியா? அருமையான பாட்டு.
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா,
ஆ அடா அடாடா.
ஒத்த கூட கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்தில ஒருத்தரப்பா.
ஏய் ம்
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
அருமை அருமை அருமையான பாட்டு. அருமையா.
இதே பாட்டை எங்க கொள்ளக்காரனுக்கு பாடுவேன்.
ஆ இந்த பாட்டியா? இந்த பாட்டு எப்படி கொள்ளக்காரனுக்கு பாடுவேன்?
அந்த ஆளுக்கு பாடு இதே பாட்டை.
எப்படி?
அவர் மூஞ்சி நல்லா பாத்துக்கோ.
ஆ பாத்துட்டேன்.
சூரியனை போல இல்ல,
ஆ
அவன் சந்திரனை போல இல்ல,
ஆ
காக்காயி போல இருப்பான் அந்த கருவாய அத்தமாவே.
இவரு
கண்டா வர சொல்லுங்க, கொள்ளக்காரனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க.
எப்படி கமந்து பிடிச்சி.
பாட்டு எப்படி
அருமையான பாட்டு. இதுக்காக உனக்கு ஒரு சல்யூட்.
உங்களுக்கும் பாடுவேன்.
எனக்குமா? எப்படி?
வா வா வாத்தியாரே வா வங்கி கொடி, நான் கொஞ்சம் கேளு என் இஷ்டப்படி வா குஞ்ச போடி.
ஆ ஆ இதெல்லாம் வேணாம், இன்னொரு பாட்டு இருக்கும். என்னாச்சு?
வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வரங்காட்டி நான் விட மாட்டேன், வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வரங்காட்டி நான் விட மாட்டேன்.
ஓ
யான் பாசா ஜக்கு நீ சாயந்தரமான நக்கு.
ஆ
அப்படி கூப்பிட்டாதான் வரமாட்டேன்.
யான் எப்படி சாயந்தரம்?
பாட்டு தானே பாடினேன்,
ஏய் உன் பாடெல்லாம் போதும், போய் ஜாமானத்தெல்லாம் கழுவி வை.
வேலைக்கு சேர்ந்தல சாமான கழுவு மாட்டேன்னு முதல்ல சொல்லிட்டேன்.
கழுவ மாட்டியா? சரி, அப்பனா துணிமணி துவைச்சு.
உங்க
துணி துணி ஆ துணிமணியெல்லாம்.
துணியா?
போடியே ரூம்ல இருக்குது.
ஆ
ரூம்ல
யார் ஊம்புல?
ரூம்.
யார் ஊம்புல?
ஏய்
யார் ரூம்புலங்கிறேன்.
ஏன் ரூம்ல?
ஆ நீ உங்க நீங்க ஊம்பலையா?
அம்மா ரூம்ல.
அம்மா ஊம்பலையா? ரெண்டு பேர்ல யார் ஊம்புல இருக்குது?
பத்தாளக்கார ரூம்ல எல்லாம் இருக்குது.
அவன் ஊம்பலையா?
ஆ போய் குளிச்சுட்டு துணிமணி எல்லாம் துவைச்சு ரெடியா வை வரேன். சரி
அதே போல மதிப்பிற்கு மரியாதைக்குரிய
எல்லாம் அவளுதான்.
பாடு.
நமக்காக நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஏ ம் ஏ ஏ வணக்கம்.
பட்டுங்களா?
ஆ எப்படி?
சுவாமி, தங்களுடைய திவ்ய பொற் பாதத்திற்கு மனைவியாகிய கலைமகள் ஆயிரம் கோடி வந்தனம் செய்கிறேன்.
ம் ஆ ம் அப்படியா? கண்ணையன் பாதம் அது கண்ணிதாய் கண்ணே பருளையே தேவி வாழ்ந்திருவாய். தேவி கண்ணே எந்தன் பாதம் நீ பணிந்தாய். தேவி என்று சுகம் கண்ணே வாழ்ந்திருப்பாய். கண்ணை எந்தன் பாதம் பணிந்தாய் எந்த சுகம் வாழ்ந்திருப்பாய். பாதம் பணிந்தாலே.
சுவாமி, எப்படி?
கண்ணே கலைவாணி, இந்த கணவனுடைய பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றும் தீர்க்காயுசு பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்.
ஆ, இருப்பினும் என்னை அழைத்த காரணம்?
ம் இதோ
ஆ,
ஏன் இதோ எண்ணற்ற பக்தர்களுக்கெல்லாம் குழந்தை வரத்தை கொடுக்கணும்.
ஆ அதனால
அனைவரும் தவறாமல் இதே வேலை என்று இருந்தோம்.
ஆமா, அதனால ஆ
அதனால இன்றைக்கு உலகத்திற்கெல்லாம் பிண்டம் முடித்தேன்.
ஆ ஆ
அதெல்லாம் போதாது என்று இன்னைக்கு நான் அரண்மனையிலே அனைத்து உயிர் ஜீவன்களுக்கெல்லாம் பிண்டம் முடிக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு லீவ் விட்டு விட்டு வீட்டிலேயே உன்னுடன் சந்தோஷமாக இருக்கலாம் முடிவு செய்துட்டேன்.
ஓஹோ, அப்படியா?
ம், உண்மைதான்.
சரி சரி. இருந்தாலும் என்னதான் ஒரு கடவுளாக இருந்தாலும் உலகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா ஊட்டை என்னைக்கு பார்க்கறது?
ம் ம் ஆமா. ம்
அதனால நம்ம இருவருமே பஞ்சனையை அழ அழகிய பஞ்சனையை அலங்கரித்து
அலங்கரித்து ஈரோட்டுக்காரட்டும் ஆறு அடிக்கு மல்லிகைப்பூ போட்டு
நாமல் பஞ்சனையை இருவருமே ம்
நாம் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம் என்று இன்று நான் முடிவு செய்திருக்கிறேன்.
அப்படியா?
உண்மைதான்.
இருந்தாலும்
இருந்தாலும் சீக்கிரமாக சென்று நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆ
இருந்தாலும் யாராவது வந்தா அவங்களுக்கு வரம் கொடுப்போம்.
ஆகட்டும்.
ம்.
விதமாகத்தானே தெய்வலோகத்தில் அதிபதியாக விளங்கி வரக்கூடிய தெய்வ கோமான் தேவ இந்திர மாமன்னன் சபை தர்பார் அவரால் மற்ற விஷயம்.
நானோ சிங்கார சிவனா நானோ புளிமை பலனா சந்திரடி வேலனா சிங்கார பலனா சிவனா சந்திரடி வேலனா சிங்கார பலனா சிவனா பாத்ரூம் போயிட்டு வந்துட்டா. சுத்தி உடையா ஒளிமை சிலனா
ஆ ஏப்பா ஆ போடா, போனால் போகட்டும் விட்டுருங்க.
இருந்தாலும் போனால் போகட்டும். யாரு இந்த சபைக்கு முதல் வணக்கம்.
வணக்கம் எல்லாத்துக்கும்.
ஆனா பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அருமை தாய்மார்களும் என் சார்பாக கலைக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
சரி, தாய்மார்களோ ஆ எல்லோருக்கும் வணக்கம்.
நண்பா
நம்பாவா? சரி.
இருந்தாலும் அடே மந்திரி.
ஆ அடே மாதிரியா?
ஆமாண்டா.
இருங்க, என்னது அடே மந்திரியா?
அடே மந்திரி. ஆமாண்டா.
ஆமாண்டாவா?
ஆமா.
நல்லா கேளுங்க, அவன் இருக்கிறதுக்கு என்ன டேங்கிறான். அம்மா ஆமாண்டாவா?
ஆமாண்டா.
ஏ மனுஷால சொல்லு, டாவா?
ஆ ஆமா.
ஆமா, தெரியாம கேட்குறேன்.
ஆ
நான் விடிஞ்சா உனக்கு என்ன ஆகுது?
விடிஞ்சா பெரியப்பா.
நல்லா கேட்டுக்குங்க. நான் விடிஞ்ச காலையில் உனக்கு என்ன ஆகுது?
பெரியப்பா.
பெரிய பணையே டேங்கிறியடா.
அதெல்லாம் விடிஞ்சா பாத்துக்க வேண்டாம்.
விடிஞ்சா பார்த்துக்கலாம். இதெல்லாம் இது இதுக்கு ஒரு இருபது ரூபாயா? உன்னை அடிச்சதுக்கு ஏமாமா அடி வாங்கினது நானு.
ஏமாப்பிள்ள உனக்கு தான் மாப்பிள்ள கொடுத்தேன்.
ரைட்டு மாமா, அடி வாங்கினது நானு.
இருந்தாலும் இந்த கணேசன் அவர்கள், கணேசன் அவர்கள், ஆமாம், மாமாவோட மாமா,
அப்படியா? யாரு? என்னுடைய மாமா. ஆ என்னுடைய ஆறு நண்பராகிய என்னுடைய மாமாவாகிய யார்?
ஆ ஆ ஆமாம், அவரோட சக்தி வந்து சிறுவனை பாராட்டி இருபது ரூபாய் நன்கொடை கொடுக்கிறார்கள்.
கணேசன் அவர்கள். ஆமா. ஆ சரி, அவர்களுக்கு நம் கலைக்குழு சார்பாக ஆ வணக்கம்.
என்ன சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அன்பா
டேன்னு கூப்பிடாத.
சரிடா.
பெரிய மறுபடி பாடுற டேங்கிறான். டே பெரியப்படா, நான் பெரிய புண்டா.
ஏ எப்படி
ஐயோ நான் பெரிய புண்டா, பெரிய அப்பண்டா, பெரிய அப்பண்டா.
ஆட்டு எடுத்தாதான் வேலை செய்யுது உனக்கு. ஆ
ஒன்றும் இல்லைங்க, என் தம்பி வீட்டு பையன்தான்.
ஆ
பள்ளிக்கூடம் போகலாம் பிடிச்சி அடிச்சு விடுவேன் நான்.
ஆ
அதையெல்லாம் மனசுலேயே வச்சிருந்துக்கிறான். இவனை எப்படா பழி வாங்கணும்னு யோசனை பண்ணி இருந்துருக்கிறான். இந்த கூத்து பழிக்கு ஒரு வேஷம் போட்டா கூத்துல வந்து இவனை அடிக்கலாம் இல்லை, அதை அப்படியே நினைச்சு வச்சிருந்து இப்போ அடிக்கிறதுக்கு வர்றான்.
ஆ
நான் தெரியும்டா.
அன்பா, இருந்தாலும் இந்த சபை நாடு நான் தான் சீர் வரும் சிங்கத்தை போல், பாய்ந்து வரும் புளிய போல், பாயும் புளிய போல், காட்டாட்டு வெள்ளை போல்.
ஓ ஆ ஆ ஆறு சீறி வரும் சிங்கத்தை போல் பாயும் என்ன? ஆ சரி, பா பாயும் புலியா?
ஆமாண்டா.
எங்க ஊர்ல ரசத்துக்கு வைக்கிற புலி தான் இருக்குது.
இல்லடா, வாழும் புலி,
ஏய் சும்மா வாடா போடாங்க. ஏ பெரிய புள்ளி வாடா போடாங்க. நீ காட்டாட்டு வெள்ளம் போல் கட்டாவ
காட்டாட்டு வெள்ளை போல், கட்டடந்த காலை போல், கட்டடந்த காய காலை போல் வந்திருக்கனே.
கட்ட வந்த காலை போல் வந்துக்கிறியே.
நான் யார்?
யார் பேர் என்ன?
என் பேர் என்ன? என்ன?
அது உனக்கே தெரியாதா?
ஆள சொல்றேன்.
ஏய் சும்மா வாடா போடாங்கிறதா?
ஆ நண்பா சொல்கிறேன்.
ஆ சரி.
நம்ம தெய்வலோகம் தன்னையா பாருங்க நண்பா, தேலோகம் தன்னையாலும் நண்பா, இதன் பேரோ தேவேந்திரனா. நண்பா, தேலோகம் தன்னையாலும் தேவேந்திரனா.
ஓஹோ
தேவலோகம் தன்னையாலும் தேவேந்திரன். நண்பா, தேவலோகம் தன்னையாலும் தேவேந்திரனா.
நான் சித்திரமுதன்
ஏங்க சாட்டை கீழே போடுங்க.
அண்ணா
ஏண்டி என்னடி வச்சிருக்கிய? சாட்டை எடுத்தா சண்டை வருங்க அவருக்கு.
அப்படியா?
அங்க பாருங்க சரியாச்சு.
மறுபடியும் அடிக்கிற மாதிரி.
ஏங்க கீழே போடுங்க.
ஓ அன்பா போனால் போகட்டும்.
ஆ சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
எப்படி இதோ நான் ஆண்டு வரக்கூடிய தேசமோ தெய்வலோகம்.
ஆ ஓ, நீங்கள் ஆளக்கூடிய சாம்ராஜ்யமோ தெய்வலோகம்.
ஆமாம், தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மன்னோ தேவேந்திரன்.
சரி. ஆ தேவேந்திர மன்னனுக்கு, தேவேந்திர மன்னனுக்கு, தேவேந்திர மன்னனுக்கு.
ஏய் ஏய் ஏய்.
சரிங்க.
தேவேந்திர மன்னனாக இருந்தாலும் என்னையோ பெற்றெடுத்த தாய் தந்தையார் பெட்ரோலா?
ஆ ஆ உங்க பெட்ரோல் யாருங்க? பெற்றோர்.
அப்படியா?
உங்க பேரு தெய்வலோகம். நீங்களுடைய நீங்கள் ஆளக்கூடிய சாம்ராஜ்யம் தெய்வலோகம்.
ஆமாம்.
ஆ உங்க பேரு தேவேந்திரன்.
ஆ ஆமா.
உங்க அப்பா அம்மா யாரு?
அப்படியா? கேட்டாயோ ஒரு கேள்வி.
என்ன ஆயாலா அம்மாலன்னு கேட்டேன்.
அப்படியா? அது ஒரு இதாக சொன்னேன் அது.
ஆ உங்க அப்பா அம்மா யாரு?
ஆ அப்படியா?
உங்க அம்மா யாரு? அப்பா யாரு?
சொல்கிறேன் வா.
சொல்லுங்க.
பட்டுமே வந்தான் பெற்றெடுத்த அன்னையானார் அன்னையானார் கலான தொட்டில் கட்டி தொட்டியில் கட்டி அன்பா பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை நாடுகள்.
ஏன் சாமி? ஆ தேவேந்திரன் சொல்லிட்டீங்க உங்க பேரு. நாங்க தெய்வலோகம் உங்க நாடு.
ஆமா.
நாங்களுடைய தாய் பேர் என்ன, தந்தை பேர் என்ன?
ஆ சரி, பத்து மாதம் முன்னூறு நாள்.
ஆ பாரு, எங்க அம்மா பேர் செனவரி.
ஆமா வரியா?
ஆ
சரி.
எங்க அம்மா பேர் செனவரி, அட ஜனவரி.
ஆஹா ஜனவரி.
எங்க அம்மா பேர் ஜனவரி, எங்க அப்பன் பேர் பிப்ரவரி, என் பேர் டெம்பரவரி.
ஆ பிப்ரவரி. பேர்ல மூணு வரி வருதா?
மூணு வரி வருதுன்னா நாங்கள் நோய் போட்டால் வரி கொடுக்க மாட்டோம்.
ஆ ஏண்டா?
இந்த பேர்லயே மூணு வரி வருதுல்ல, ஜனவரி, பிப்ரவரி, டெம்பரவரி.
ஆமாடா. பொண்டாட்டி பேரு?
எங்க அம்மா கீழ் ஜாதி, எங்க அப்பா மேல் ஜாதி, நான் அந்தர ஜாதி.
ஆ ஆ அந்தர ஜாதியா?
ஆ என் பொண்டாட்டி பேர் பொந்தாயி, அட பொண்ணுத்தாயி.
உன் பொண்டாட்டி பேரு? பொந்தாயா? குழந்தை குட்டி
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
எப்படி பேர் என்ன?
பையன் பேரு ஒத்த குஞ்சான்.
ஒத்த குஞ்சா.
ஆமாம், புள்ள பேர் குஞ்சாயி.
ஆ ஆ குஞ்சாய்.
அது இப்படி இருக்கும்போது உங்கள் அப்பா அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க யார்?
அப்படியா? பத்து மாதம் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை நாடுகள்.
ஆ ஆ
அங்கத்தல தாயாரோ அதி திதி.
ஆ அதி திதியா?
ஆமா ஆமா, ரெண்டம்மா.
ரெண்டு அம்மாவா? வர்றா.
தந்தையாரோ காசியப்பரிசி.
ஆ காசிய பரிசி.
ஆமாம் ஆமா.
ரெண்டு அம்மா ஒரு அப்பா. எனக்கு மூணு அப்பா ஒரு அம்மா.
எப்படிரா
என்ன எப்படிடா?
எப்படி? ஒரு ஒரு அம்மா மூணு அப்பா.
ஆமா, எங்க சித்தப்பா பெரியப்பா எங்க அப்பா.
ஆ
பின்ன அப்பா கூட பிறந்தவங்கள மாமான கூப்பிட முடியும்? ஆ
சரி, நீ கூப்பிடுடா.
சரிங்க சரிங்க.
ஆ
உங்களுடைய தந்தையார் அவன் இதே சகலம் வாடா போடுற கூப்பிட்டுட்டு போறான். கூப்பிடுற கூப்பிடுற.
அப்பா வந்து காசி பரிசி, அம்மா வந்து அதி திதி.
ஆமாம். ஆமா.
அவங்களுக்கு அப்படியா?
நான் பிற நானும் தேவேந்திர மன்னன்.
அப்படிங்களா?
ஆ.
சரி சரி சரிங்க.
இருந்தாலும் என்னை மாலையிட்ட.
ஆ ஆ கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாண்டா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாண்டா.
அப்புறம் ஏன்டா ஊரில் கொரோனா வராது? ஆ ஏன் ஊர் நாட்டில் ஏன் கொரோனா வராது? கல்யாணம் ஆயிடுச்சு. எட்டாவது படிக்க இரு, அவன் அவனே கே அவன் தம்பி எத்தனாவது படிக்கிற?
எட்டாவது தான் படிக்கிறேன்.
இப்போ எட்டாவது படிக்கிற.
ஆமாம்.
இந்த கூத்து எப்போ பழகின?
இது பழகி கொரோனா டைமில் பழகுனது, அந்த லீவ் அப்போ.
கொரோனா லீவில் பழகிட்டேன்.
ஆமாம்.
இப்போவே இந்த போர்டு போடுறான், அடுத்த வருஷம் கூத்துருவான்.
ஆ.
அதான் அதான் அது ஒன்றும் இல்லை, உனக்கு தெரியாது.
அப்படின்னா என்னது?
அதான் அதான். ஆ அப்புறம் சொல்லுங்க, கல்யாணம் பண்ணிட்டியா?
கல்யாணம் பண்ணி
ஆமாடா.
கல்யாணம் பண்ணி என்னதான் பண்ணுன?
நீ என்ன பண்ணுவ?
நான் கல்யாணம் பண்ண கா ரோ இது குற்ற வேலைக்கு அனுப்புவேன்.
அது இல்லடா, கல்யாணம் முடிச்சவொடனே நைட் என்னமோ பண்ணுவாங்களே, அது என்னது?
நைட்லையா?
ஆ
நைட்ல ஏங்க ஏங்க
என்னடா பேசி கேமரா பிச்சு விட்டுருவேன். இல்ல பேசுங்க பேசுங்க, அதெல்லாம்
கல்யாணம் நைட்ல எதுவும் பண்றது இல்லைங்க.
ஆ சரி.
கல்யாணம் பண்ணதோட சரி, நைட் ஆனால் கோட்டை போய் படுத்துக்குவோம், அவ்வளோதான்.
அப்படியா?
நான் அப்படி இல்லை, நான்லாம் அப்படி இல்லை.
இது இது நாள் இவ்வளோ நாளாக எனக்கு அதுதான் வேலை.
பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அன்பா, என் மனைவியாலோ இந்திராணி.
ஆ ஆ இந்திராணி.
ஆமா.
இந்திராணியா?
இந்திராணி.
பொண்டாட்டி பேரா?
ஆமா.
ஆ ஆ பொண்டாட்டி என்ன பார்க்கலையே என்ன?
இந்திராணியாக இருந்தாலும் என் மனைவியாளை அழைத்து அழைத்து கொண்டு வாடா.
நீயே எப்படி இருக்கும்போது உன் பொண்டாட்டி எப்படி இருப்பா?
ஆ.
உன் பொண்டாட்டி ஆ
என்னுடைய பொண்டாட்டி போய் அழைத்து கொண்டு வா.
அழுத்திட்டு வாப்போ,
நான் போய் அழுத்திட்டு வரட்டா?
அது அங்கெல்லாம் வந்தா செத்து போயிருந்தா.
அப்படியா?
அழுத்திட்டு வந்து செத்து போயிடும்.
கூட்டிட்டு வரணும், அதோட உனக்கு கூட்டி வரேன்.
ஆமா, கூட்டிட்டு வா. ஆமா.
அறிவியல் சபையர்களே, தேவேந்திர மன்னனானவன் தன் மனைவியாய் இந்திராணி அழைக்க இந்திராணி சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.